ஒரு காலத்தில் ஒரு ஊரில் தன் மனைவி மீது அதிக பிரியம் வைத்திருந்த ஒரு குடியானவன் வாழ்ந்து வந்தான். அவன் வாழ்க்கையே அவள்தான். ஆனால் விதி விளையாடியது. எதிர்பாராமல் அவன் மனைவியை ஒரு பாம்பு கடித்துவிட அவள் உயிர் பிரிந்தது. அவனால் அந்த துயரத்தை தாங்கவே முடியவில்லை. அவள் உடலை சுடுகாட்டில் எரித்தபோது அன்றிரவு முழுவதும் அங்கேயே தங்கி தன்னுடைய துக்கத்தின் உச்சத்தில் விடிய விடிய கத்தி அழுது கொண்டிருந்தான். அந்த சுடுகாட்டில் ஒரு பழமையான மரத்தில் அம்மா பேயும் குட்டிப்பேயும் குடியிருந்தன. மனிதனின் இந்த ஓயாது அழுகை குட்டிப்பேயின் தூக்கத்தை கெடுத்தது. குட்டிப்பேய் இவனை உடனே பயமுறுத்தி துரத்த வேண்டும் என்று ஆவேசப்பட்டது. ஆனால் அம்மா பேயும் குட்டிப்பேயிடம் ஒரு முக்கியமான உண்மையை அறிவுரையாக கூறியது. அம்மா பேய்: குட்டியே, அதிக கவலையில் இருக்கும் ஒருவனுக்கு தன் கவலை மட்டுமே உலகின் மிகப்பெரிய துக்கமாக தெரியும். இந்த நேரத்தில் பேயைக் கண்டு அவன் பயப்பட மாட்டான். ஆனால் குட்டிப்பேய் அம்மாவின் வார்த்தையை ஏற்கவில்லை. அது தன் முழு பலத்தையும் பயன்படுத்தி பயங்கரமான உருவம் எடுத்து தீயை அணைப்பது, மரத்தை பிளப்பது போன்ற பலவித செயல்களை செய்து குடியானவனை பயமுறுத்த முயன்றது. விளைவு, அவன் தன் கவலையை மட்டுமே நினைத்து அழுது கொண்டிருந்தான். பேயின் எந்த செயலுக்கும் அவன் பயப்படவில்லை. சலிப்படைந்த குட்டிப்பேய் திரும்பிச் சென்று விட்டது. நாட்கள் கடந்து போக ஊர் மக்கள் சொன்னதால் குடியானவன் தன் மகனுக்காக இரண்டாவது திருமணம் செய்து கொண்டு புது மனைவியுடன் சந்தோஷமாக வாழ்ந்து வந்தான். ஒரு நாள் வியாபார நிமித்தமாக அவன் மறுபடியும் அதே சுடுகாடு வழியாக போக நேர்ந்தது. இப்போது அவன் மனநிலை முற்றிலும் மாறியிருந்தது. இவனை கண்ட குட்டிப்பேயிடம் அம்மா பேய் சிரித்துக்கொண்டே சொன்னது, இப்போது போய் அவன் எதிரில் நீ சும்மா நின்றாலே போதும். குட்டிப்பேய் சாதாரணமாக அவன் எதிரில் வந்து நின்று சிரித்தது. அதை பார்த்ததுமே குடியானவன் பயந்து நடுங்கி போய் தன் உயிரை காப்பாற்ற தலைதெறிக்க ஓடினான். நீதி: ஒருவன் மகிழ்ச்சியில் இருக்கும்போது சின்னஞ்சிறு அச்சுறுத்தல் கூட அவனது அமைதியை குலைத்துவிடும்.